அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote mobile application. இந்த காணொளியில் நாம் வாங்கிய கடனை எவ்வாறு அடைக்கலாம், அதை எப்படி நிர்வாகம் செய்வது என்று மூன்று தலைப்புகளாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைய விலைவாசி உயர்வுக்கு மத்தியில் எந்தவித கடனும் வாங்காமல் ஒருவர் குடும்பம் நடத்துவது மிகவும் அரிதாக உள்ளது. பலரும் தங்கள் குழந்தைகளின் கல்வி செலவுகள், திருமணச் செலவுகள், தங்களுடைய தனிப்பட்ட செலவுகள், மருத்துவ செலவுகள் என பல காரணங்களுக்காக கடன் வாங்குகின்றனர். சிலர் வீடு கட்ட பட்ஜெட் இடிக்கும் காரணத்தினால் கடன் வாங்குகின்றனர். கடன் வாங்குவது இன்றைய சூழலில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. வேறு எதற்கும் முன் உங்கள் கடனின் சரியான அளவை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். இது மிகப்பெரியதாக தோன்றலாம். இருப்பினும் அந்த அறிவு வலுவூட்டும் உங்கள் வழியை திட்டமிடுவதற்கான தொடக்க புள்ளியை கொடுக்கும். ஒவ்வொரு கணக்கிலும் செலுத்த வேண்டிய டாலர்களில் கவனம் செலுத்துவதோடு கூடுதலாக கவனம் செலுத்துங்கள். கடன் வட்டி விகிதங்கள், குறைந்தபட்ச மாதாந்திர கட்டணம் தேவைகள், கட்டணம் செலுத்த வேண்டிய தேதிகள், கடன் செலுத்துதலின் அடுத்த படிகளை தீர்மானிக்க இவை அனைத்தும் உங்களுக்கு தேவைப்படும். டாலருக்கான உங்கள் கடனை நீங்கள் அறிந்தவுடன் அடுத்த கவனம் கடனை தவிர உங்கள் செலவுகளாக இருக்க வேண்டும். தங்குமிடம், பயன்பாடுகள், போக்குவரத்து, உடை மற்றும் உணவு போன்ற தேவையான மாதாந்திர தேவை செலவுகளை உங்கள் வருமானத்திலிருந்து கணக்கிடுங்கள். எஞ்சியிருப்பது நல்லது கூடுதல் பொருட்களுக்கான விருப்ப வருமானத்தை குறிக்கிறது. அந்த கூடுதல் பொருட்களை குறைப்பது கடனைச் செலுத்துவதற்கான ஒரு திறவுகோலாகும். நீங்கள் மறுமதிப்பீடு செய்யக்கூடிய சில கூடுதல் விஷயங்கள் பின்வருமாறு. மளிகை கடையில் இருந்து அதிக விலையுயர்ந்த பிராண்டுகளை வாங்குதல், அடிக்கடி உணவருந்துதல், உள்ளூர் காபி கடையிலிருந்து தினசரி பானங்களுக்கு பணம் செலுத்துதல், ஸ்ட்ரீமிங் சேவைகள் அல்லது ஜிம் உறுப்பினர்களை பயன்படுத்துதல். உங்கள் செலவு பழக்கவழக்கங்களை பற்றிய துல்லியமான பகுப்பாய்வின் மூலம் அதிக விருப்பமான வருமானத்தை நீங்கள் காணலாம். அந்த வருமானம் உங்கள் கடனை விரைவாக செலுத்துவதற்கு திருப்பி விடப்படும்.
நிதிக் கடமைகளைச் சந்திப்பதற்கும் குறிப்பிட்ட இலக்குகளை அடைவதற்கும் கடன் செலுத்துதல் போன்றவை பட்ஜெட் அவசியம். நிதியை ஒழுங்காக வைத்திருக்க உதவும் அதே வேளையில் உங்கள் பணத்தை எவ்வாறு செலவிடுகிறீர்கள் என்பதற்கான திட்டத்தை இது வழங்குகிறது. உங்கள் பட்ஜெட்டில் இடமளிப்பதற்கான இரண்டு அடிப்படை வழிகள் செலவுகளை குறைத்து வருமானத்தை அதிகரிப்பதாகும். கூடுதலாக, உங்கள் பில்களை நீங்கள் செலுத்தவில்லை என்றால் நீங்கள் கடனை அடைக்க முடியாது என்கிறார் பிராசஸ் பேமெண்ட்ஸ் நவுடன் வணிக மேம்பாட்டின் மூத்த துணைத் தலைவர் Scott Waters. Trust Accounts Receivable Group L L C சேகரிப்பு ஏஜென்சியை சொந்தமாக வைத்திருந்த இயக்கிய வாட்டர்ஸ், பட்ஜெட் இல்லாத நுகர்வோர் பெரும்பாலும் தங்கள் பில்களில் பின்தங்கி இருப்பதாக கூறினார். நீங்கள் காகிதத்தில் அல்லது பட்ஜெட் பயன்பாட்டை பயன்படுத்தி பட்ஜெட் செய்யலாம். பல சந்தா அடிப்படையிலானவை, மற்றவை இலவசம். உங்கள் பட்ஜெட் திட்டத்தை உருவாக்க விரும்பினால் Excel, Microsoft Office, Google Sheets மற்றும் பிறவற்றில் வார்ப்புருக்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன முடிவு செய்தாலும் எல்லா வருமானம் மற்றும் செலவுகளையும் தவறாமல் பதிவு செய்யும் பழக்கத்தை பெறுங்கள். நிதிக் கடமைகளைச் சந்திப்பதற்கும் குறிப்பிட்ட இலக்குகளை அடைவதற்கும் கடன் செலுத்துதல் போன்றவை பட்ஜெட் அவசியம். நிதியை ஒழுங்காக வைத்திருக்க உதவும் அதே வேளையில் உங்கள் பணத்தை எவ்வாறு செலவிடுகிறீர்கள் என்பதற்கான திட்டத்தை இது வழங்குகிறது. உங்கள் பட்ஜெட்டில் இடமளிப்பதற்கான இரண்டு அடிப்படை வழிகள் செலவுகளை குறைத்து வருமானத்தை அதிகரிப்பதாகும். கூடுதலாக, உங்கள் பில்களை நீங்கள் செலுத்தவில்லை என்றால் நீங்கள் கடனை அடைக்க முடியாது என்கிறார் பிராசஸ் பேமெண்ட்ஸ் நவுடன் வணிக மேம்பாட்டின் மூத்த துணைத் தலைவர் Scott Waters. Trust Accounts Receivable Group L L C சேகரிப்பு ஏஜென்சியை சொந்தமாக வைத்திருந்த இயக்கிய வாட்டர்ஸ், பட்ஜெட் இல்லாத நுகர்வோர் பெரும்பாலும் தங்கள் பில்களில் பின்தங்கி இருப்பதாக கூறினார். நீங்கள் காகிதத்தில் அல்லது பட்ஜெட் பயன்பாட்டை பயன்படுத்தி பட்ஜெட் செய்யலாம். பல சந்தா அடிப்படையிலானவை, மற்றவை இலவசம். உங்கள் பட்ஜெட் திட்டத்தை உருவாக்க விரும்பினால் Excel, Microsoft Office, Google Sheets மற்றும் பிறவற்றில் வார்ப்புருக்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன முடிவு செய்தாலும் எல்லா வருமானம் மற்றும் செலவுகளையும் தவறாமல் பதிவு செய்யும் பழக்கத்தை பெறுங்கள்.